இந்த ஆனை தொட்டாச்சிருங்கியை அழிப்பதற்காக பல மில்லியன் ரூபாய்கள் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த காய் காய்ந்து வெடித்து பறந்து பெரிய பிரதேசத்தை ஆக்கிரமிக்கின்றது. நிலத்தடி நீரை உறிஞ்சுகின்றது. வயல்களை ஆக்கிரமித்து விவசாய செய்கைக்கு மிகவும் பாதிப்பாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் ஒரு விவசாயம் செய்ய இயலாத தரிசு நிலமாக மாறக்கூடிய நிலை உருவாகும். அவர்கள் கொண்டு வந்த செம்மறி ஆட்டிலே இதனுடைய விதைகள் ஒட்டி வந்ததின் ஊடாகத்தான் இது நமது நாட்டுக்கு வந்தது. மட்டக்களப்பு மாவட்டமே காடாக போகக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. இந்திய இராணுவம் வடகிழக்கை விட்டு வெளியேறினாலும் கூட அவர்கள் விட்டு சென்ற எச்சங்கள் எமது தமிழ் மக்களின் நிலங்களை ஆக்கிரமித்து அழித்துக் கொண்டே இருக்கின்றது. ஆனை தொட்டாச்சுருங்கி, இதை தொட்டால் சுருங்கும். விவசாய நிலங்களிலும் அழிப்பதற்காக பல மில்லியன் ரூபாய்கள் செலவு செய்திருக்கின்றார்கள்.